மிஸ்ஸிங் ஃபுல்லா எல்லாம் அதுல எல்லாம் கொட்டிட்டா ஃபுல்லா எல்லாம் மிஸ்ஸிங் அது பண்ணுது ஓ ஓ கான்கிரீட் அத கான்கிரீட் இல்ல எதட்ட இப்பனே லோட் இது போவும் எல்லாம் மிக்ஸ் செய்து இல்ல ஆ எல்லாம் ஃபுல்லா எல்லாமே சிமெண்ட் ஜல்லி எல்லாமே கொட்டிட்டா தண்ணி கிண்ணி எல்லாமே அதுவே எடுத்து மிக்ஸிங் பண்ணி ஓகே ஓகே கேரளா கேரளா ரெண்டு நாளுக்கு ரெண்டு நாளா நைட் பகல நைட் பகல ഈ ലോഡായിട്ട് നമ്മള് എത്ര കിലോമീറ്റർ സ്പീഡിൽ നിങ്ങൾ സ്പീഡില് നിങ്ങൾക്ക് അതെ അതെ എന്നിട്ട് രണ്ട് ദിവസം കൊണ്ട് ഇവിടെ ഒരു പുതിയ സാധനമാണ് ചെന്നൈയിൽ നിന്ന് വരികയാണ് അപ്പൊ ഇന്നിവിടെ എത്തിയിട്ടുണ്ട് ഇവിടെ അൺലോഡിങ് ചെയ്യാൻ വേണ്ടി ഇവര് കാത്തു നിൽക്കാം കേട്ടോ